அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமான சகோதரர்களே, இந்த இடத்துக்கு பேர் தான் மஸ்ஜிது சுக்யா. இது உயர்ந்த சஹாபி சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொந்தமான இடம். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்ர் யுத்தத்துக்காக வேண்டி செல்லக்கூடிய நேரத்தில் முழு சஹாபாக்களையும் இந்த இடத்தில் வைத்துத்தான் ஒன்று சேர்த்தார்கள். அது மாத்திரமல்ல, ஒரு நாள் இங்கே வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதுவிட்டு கிப்லாவை முன்னோக்கினார்கள். திர்மிதியில் முஸ்னத் அஹ்மதில் வருகிறது சஹியான ஹதீஸ். கிப்லாவை முன்னோக்கி சொன்னார்கள், யா அல்லாஹ், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மக்காவாசிகளுக்காக துஆ செய்தார், நான் உன்னுடைய அடிமை, உன்னுடைய தூதர் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் மதீனாவுக்காக துஆ செய்கிறேன். மக்காவை விட இரண்டு மடங்கு பரக்கத்தை நீ மதீனாவில் வைப்பாயாக என்று மதீனாவுக்காக வேண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்த ஒரு மிக பெருமதியான இடம்தான் இந்த மஸ்ஜிது சுக்யா. அல்லாஹ் இதை சந்திக்கும் சந்தர்ப்பத்தை முழு உலக முஸ்லிம்களுக்கும் தருவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.